அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எளிய முறையில் ஆண் பெண் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த எளிய வகை ஆண் பெண் வசியம் என்பது கணவன் மனைவி, காதலர்கள் அல்லது விரும்பிய ஆண் பெண் ஒருவரை ஒருவர் எளிய முறையில் வசியம் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடியது. இந்த வசியம் செய்வதற்கு விருப்பப்படக்கூடிய அல்லது செய்ய நினைக்கின்ற நபர்கள் நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரில் இருக்கும் எறும்பு புற்றினுடைய மண்ணினை எடுத்து அதனுடன் அத்தி மரத்தின் பாலினை கலந்து வசியமாக வேண்டிய ஆண் அல்லது பெண்ணினுடைய உருவத்தை போன்ற பொம்மை செய்ய வேண்டும். அந்த பொம்மையில் சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஏதாவது ஒரு பொருள், புகைப்படம், நகம், காலடி மண், முடி இவை கிடைத்தால் இவற்றை வைக்கவும், அல்லது சம்பந்தப்பட்ட நபரினுடைய பெயரையாவது எழுதி அதில் வைத்து அந்த நபரினுடைய பெயரினை கூறி வசிய பூஜையை வைக்க வேண்டும். இந்த வசிய பூஜை வைக்கும் பொழுது வைக்கக்கூடிய நேரமானது கண்டிப்பாக நள்ளிரவை தாண்டி இருக்க வேண்டும். அமைதியான இடத்தில் பிறருக்கு உங்களால் தொந்தரவோ அல்லது பிறரால் உங்களுக்கு தொந்தரவோ பூஜைக்கு இடையூறோ ஏற்படாத ஒரு அமைதியான இடத்தில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்யும் பொழுது படையலாக அசைவ உணவுகள் வைத்து இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு பூஜை செய்யக்கூடிய நாளிலிருந்து இருபத்தோரு நாளில் நீங்கள் நினைத்த நபர் உங்களுக்கு வசியமாவார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் விருப்பப்படியே அவர் உங்களுக்கு வசியமாவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். இதை செய்வதற்கு கண்டிப்பாக அரச மரத்தின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரில் இருக்கும் எறும்பு புற்றின் மண்ணும் அத்தி மரத்தினுடைய பாலும் சேர்க்க வேண்டும். அத்தி மரத்தினுடைய பாலும் சேர்த்து பொம்மை செய்துதான் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பொம்மை செய்து வசியம் செய்ய வேண்டும் என்கின்ற பூஜை செய்யக்கூடிய நபர்கள் குரு உபதேசம் பெற்றவர்களாக இருந்தால் இதே முறையை பலருக்கும் செய்து கொடுக்கலாம். குரு உபதேசம் பெறாத அல்லது பெறுவதற்கு வாய்ப்பில்லாத நபராக இருந்தால் ஒரு நபர் ஒரே ஒரு முறை மட்டுமே இதை செய்தால் முழு பலனும் கிடைக்கும். தொடர்ந்து பல நபர்களுக்கு செய்ய நினைத்தால் பலன்கள் கிடைக்காது. இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை பயன்படுத்தி நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை எளிய வகையில் வசியம் செய்ய நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள் ஆண் பெண் வசியம் சம்பந்தமாக பொருட்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.